இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து பாருங்கள், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரே வாரத்தில் எனக்கு வந்து முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடணும், உடம்பு வந்து பொண்ணு போல் தக தக தகன்னு மின்னணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி எப்படி அப்படின்னாங்க, அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கா அப்படின்னா பெட்டர்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பொண் போல் தக தக தகன்னு மின்றது கொஞ்சம் நாளாகும், ஒரு 48 டேஸ் ஆகும். சரிங்களா? சரி, ஆக்சுவலி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட தோல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளோட ஜிஐடி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாயிலிருந்து ஆனஸ் வெளிக்கு போகிற இடம் வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஸ்கின் வந்து ரொம்ப நார்மல்சி வரணும், நல்ல ஷைனிங்காக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னாலே நம்ம வந்து ஃபஸ்ட்டு விஷயம் மோஷன் டெய்லி ஃப்ரீயாக போயிடணுங்க. பொதுவாக வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, காலையில் ஒரு முறை நைட் ஒரு முறை மோஷன் ஃப்ரீயாக போகணும் அப்படிம்பாங்க. இப்போல்லாம் நம்ம யாரும் அந்த அளவுக்கு சாப்பிட்றதில்ல இல்லைங்களா? ஆக அப்போ நம்ம ஒரு நேரம் மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் பாடியில் டாக்ஸின்ஸ் இருக்காது, கழிவுகள் இருக்காது. கழிவுகள் நிறைய இருந்துச்சுனாலே தோல் ஆரோக்கியமாக இருக்காது. ஓகேங்களா? அப்போ டெய்லி காலையில் மோஷன் ஃப்ரீயாக போயிடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், உடம்புல நிறைய நீர் இருக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அந்த நீர் நிறைய இருந்தால் தான் நம்ம பாடியில் மாய்ஸ்சரை ஹோல்டு பண்ணி வைக்கும் அப்படிம்பாங்க. இப்போ நீர் நிறைய இல்லை அப்படின்னா மாய்ஸ்சர் இருக்காது. இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஒரு சிலர் பார்ப்போம், அவங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா வயசு 50+ இருக்கும். ஆனால் அவங்கள ஆளை பார்த்தா ஒரு 30+ மாதிரி தான் தெரிவாங்க. ஒரு சிலர் வந்து 40 கூட 35 36 தான் இருக்கும். ஆனால் அவங்கள பார்த்தா ஒரு பெரியவங்க மாதிரி 50 மாதிரி தெரிவாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அவங்களோட ஸ்கின். அது வந்து பாருங்கள், அதிகப்படியான மன உளைச்சல் இருந்தாலும் ஸ்கின் வந்து கெட்டு போயிடுதுங்க. லேடிஸ் மன உளைச்சல் இல்லாமல் இருக்கவே முடியாது இல்லைங்களா? அதுக்கும் மேலே லேடிஸ்க்கு அவங்கள பார்த்துக்கிறதுக்கே டைம் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா பிள்ளைங்க, குடும்பம், பொறுப்பு, பிரச்சனைகள், இப்படி எல்லாருமே லேடிஸ் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றதுனால அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சிலர் வந்து ப்ரிமெச்சூர்லி ஓல்டாக தெரிவாங்க. வயசு இள வயசாக இருக்கும், ஆனால் ரொம்ப பெரியவங்க மாதிரி தெரிவாங்க. அவங்களோட ஸ்கின் டோன் அப்படி இருக்கும். சரி, இப்போ யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க. அந்த மாய்ஸ்சர் வந்து ஹோல்ட் ஆகிக்கும். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இப்போ வந்து ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆகணும், ஷைனிங் ஆகணும் அப்படின்னா எங்களை கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னாங்க, ஸ்கின் வந்து வெள்ளையாக இருக்கிறது அழகு இல்லை, நம்ம ஸ்கின் ஆரோக்கியமாக இருக்கிறது தான் அழகு அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் யாரும் அது கேட்கறது இல்லை. யங் கேர்ள்ஸ்னாலும் அதே தான் கேட்குறாங்க, 50 ப்ளஸ்ஸும் அதே தான் கேட்குறாங்க, 40 ப்ளஸ்ஸும் அதே தான் கேட்குறாங்க. நாங்கள் வெள்ளையாகணுங்க அப்படின்றாங்க. வெள்ளையாக இருந்தால் மட்டும்தான் அழகு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, பட் பியாண்ட் that, இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு ஆகணும், உடம்பு பொண்ணு மாதிரி ஜொலிக்கணும் அப்படின்னா இருக்கவே இருக்குங்க. அதாவது பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னாங்கண்ணி கீரையை யார் ஒருத்தர் தொடர்ந்து 48 நாள் எடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மேனி பொன்னாகும், பொன் போல் மேனி ஆகும் அப்படிம்பாங்க.
இது வந்து பாருங்க, நான் சொன்னதில்லை, சித்தர்கள் சொன்னது தான். ஆக அந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து பாருங்க, நம்ம தினம்தோறும் ஒரு 48 டேஸ் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் இதில் கேட்குறாங்க, நாங்கள் ஸ்மூத்தி எடுத்துக்கலாமா? இது நாங்கள் வந்து கிளைண்ட்ஸ்க்கு பேஷண்ட்ஸ்க்கு சொல்லும்போதே சிலர் கேட்பாங்க, நாங்கள் ஸ்மூத்தி எடுத்துக்கலாமா அப்படிம்பாங்க. ஸ்மூத்தியே அவ்வளோ கொடுமையெல்லாம் அனுபவிக்கணுன்றது நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஒரு நம்ம எது செஞ்சாலும் அதுக்கு சைடு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வச்சுக்கலாம், இல்லை பொன்னாங்கண்ணி கீரையை போட்டு அடை செய்யலாம், தோசை செய்யலாம், அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா கூட பொன்னாங்கண்ணி கீரையும் கத்திரிக்காயும் போட்டு கொத்து செய்வாங்க, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆக பொன்னாங்கண்ணி கீரை டெய்லி எடுத்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி கீரை எடுக்க சொன்னா இவ்வளவே எடுக்காதீங்க, நல்ல ஒரு அரைக்கட்டு கீரை ஃபோக்கஸ் பண்ணுங்க. பொரியல் பண்ணால் கூட இவ்வளவே தான் வரும். ஆக டெய்லி அந்த பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஜூஸ் சொல்லுவாங்க. பொன்னாங்கண்ணி கீரை எங்களால் சாப்பிட முடியாதுங்க, இந்த யங் கேர்ள்ஸ்லாம் பெருசாக அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை. இல்லை இல்லை எனக்கு ஜூஸ் வேணும், மில்க் ஷேக் வேணும், எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் வேணும், இதுதான் சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு பொதுவாகவே ஸ்கின் நல்லா இருக்கணும் அப்படின்னா காலையில் வந்து பாருங்கள், இந்த நெல்லி மோர் அப்படிம்பாங்க, இந்த மோர் நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியும் எடுக்கலாம். அது என்ன இந்த நெல்லி மோர் அப்படின்றது என்னென்னா, 2 நெல்லிக்காய் எடுத்துக்கணும். அதனோட பல்ப்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு கொட்டை போட்டுட்டு அதில் வந்து பாருங்கள் கொஞ்சம் மோர் போட்டு கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அடித்து ஒரு சிட்டிகை வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் போட்டு அதை மார்னிங் ஃபஸ்ட்டு ட்ரிங்காக குடிக்கணும். ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள் அது அசிடிட்டி வருது அப்படிம்பாங்க. மோர் போட்டால் அசிடிட்டி வராது, தண்ணி ஊற்றினாலும் அசிடிட்டி வரதில்ல. ஆல்ரெடி ரொம்ப அல்சர் இருக்கவங்களுக்கு தான் அது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு கரிச்சல், வயிறு எரிச்சல் அதெல்லாம் வரும். அது வந்து எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் ப்ரொடியூஸ் பண்ணாது. வேணும்னா மோர் போட்டுக்கோங்க. இல்லைங்க எனக்கு மோர் போட்டால் ஈரம் ஆகுது அப்படின்றவங்க தண்ணி ஊற்றிக்கோங்க, சரிங்களா? காலையில் டெய்லி அந்த நெல்லிக்காய் போட்ட ஒரு மோர் டெய்லி எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், மத்தியான சாப்பாடு அப்படின்னும் போது தோல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா சரி விகித உணவு அப்படிம்பாங்க, பேலன்ஸ்டு டயட் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுட்ரு சொல்லுவோம், இதை ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ண சொல்லுவோம். இது வந்து எக்ஸ்டர்னலாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்க்ரப்பு சொல்கிறேன். அந்த ஸ்க்ரப் என்ன, இப்போ நம்ம ஒன்றும் இல்லை பியூட்டி பார்லர்லாம் போனீங்க அப்படின்னா அந்த ஒரு கம்பி மாதிரி வச்சு மூக்கிலேருந்து ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் எடுப்பாங்க, அழுத்தி அழுத்தி பிளாக் ஹெட்ஸ்லாம் எடுப்பாங்க. அது போயிருக்கவங்க தெரியும். அந்த மாதிரி பிளாக் ஹெட்ஸு அந்த ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் அரிசி மாவு இல்லை கடலை மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் வந்து பாருங்கள் நல்லா ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க, கொஞ்சமாக வந்து தேன் போட்டுருங்க. அதை வச்சு நம்ம நல்லா மூக்கு இந்த கண்ணு கீழே மட்டும் ரொம்ப இது ஸ்க்ரப் பண்ண வேண்டாம், லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஒரு சிலர் நல்லா அழுத்தி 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 தேய்ப்பாங்க, அவ்வளோ தேய்க்கணுன்றதே இல்லை, லைட்டாக ஸ்க்ரப் பண்ணாலே போதும். அது கொஞ்சோண்டு தண்ணி போட்டுக்கோங்க மாய்ஸ்சருக்கு. லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும்போது அந்த ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். இது வந்து பாருங்கள் வாரத்தில் 3 நாள் செஞ்சால் போதும். ரொம்ப அழுத்தி அழுத்தி தேய்ச்சிங்கன்னா எரிய ஆரம்பிச்சிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. முகம் பச்சை தண்ணியில் கழுவிடுங்க. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவலில் வந்து ஒரு டர்க்கி டவல் இல்லை சாஃப்டாக இருக்க டவலில் தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம ரெண்டாவது ஒரு பேக் போடணும். அந்த பேக்குக்கு என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பப்பாளி பழம் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பப்பாளி பழத்தை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. நல்லா பழமாக வாங்கிக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதில் நல்லா ஒரு நல்ல ஒரு பழம் நீங்கள் பல்ப் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 ஸ்பூன் தேன், ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு, இல்லை 2 எலுமிச்சம்பழம் கூட ஜூஸ் போட்டுட்டு நல்லா அடிச்சிடுங்க. சின்னூண்டு பழம்னா 1 போதும். நல்லா இவ்வளோ பெரிய பழம் அப்படின்னா கூட 2 எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா அடித்து அதை வந்து பாருங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் கூட போட்டு வச்சுடுங்க. ஐஸ் க்யூப்ஸாக போட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சுடுங்க. அதை வந்து ஒரு ஐஸ் க்யூப் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த பப்பாளி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஐஸ் க்யூப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த ஐஸ் க்யூப் ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அது வந்து நல்லா அந்த ஜூஸ் ஆகிடும், ஆறிடும், ஆறிட்டு ஜூஸ் ஆகிடும். அது கூட வந்து பாருங்கள், ஆவாரம் பூ நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, ஆவாரம் பூ பொடி வந்து கொடுப்பாங்க. அந்த ஆவாரம் பூக்கு வந்து என்ன ஆகும்னா கோல்டன் டிண்ட் அது கொடுக்கும். நல்ல ஒரு மஞ்சளும் கோல்டும் கலந்த டிண்ட் வந்து அது கொடுக்கும். அந்த ஆவாரம் பூ பொடி வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை பால், இல்லைன்னா காய்ச்சின பால், இல்லைன்னா மோர், இல்லை தயிர், ஏதோ ஒன்று அதை போட்டு நல்லா வந்து ஒரு சந்தனம் கன்சிஸ்டன்சி வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஃபேஸில் க்ளீனாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணி கண்ணு சுற்றி மட்டும் வேண்டாம், கண்ணு கீழே வந்து பாருங்கள் சும்மா தேங்காய் எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்ட பின்னாடி அரை மணி நேரத்தை நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் எடுத்துகிட்டு வாழைப்பழத்தை சாப்பிட்ருங்க. அதனோட தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை லைட்டாக ஈரம் பண்ணி லைட்டாக கொஞ்சோண்டு ரோஸ் வாட்டர் அதில் போட்டுக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர்லாம் இல்லைல்ல, பச்சை தண்ணியை லைட்டாக அதில் போட்டு லைட்டாக நல்லா தேய்ச்சி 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 அந்த வந்து இதை எடுத்துடலாம், அந்த பேக்கை. இது வந்து ரெகுலராக தேய்ச்சி எடுக்கும்போது இந்த வாழைப்பழத்தினோட தோல்லையும் நிறைய சத்து இருக்குங்க. பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் சாப்பிட்டு அந்த தோலில் இருக்க அந்த வெள்ளையெல்லாம் பிரித்து சாப்பிட்றத கூட நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பாருங்கள், நம்ம ஃபேஸை ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சோண்டு கத்தாழை ஜெல் இருக்குது பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலோவேரா ஜெல்லாம் ஆர்கானிக் கடையிலே கிடைக்கிது. கொஞ்சோண்டு ஆலோவேரா ஜெல் எடுத்து ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். இது வந்து பாருங்கள் தினம்தோறும் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி தினம்தோறும் செய்யறது அப்படின்றது ஸ்க்ரப்பு 3 முறை தான் செய்யணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபேஸ் வந்து பேக் வந்து பாருங்கள் டெய்லி போடலாம். 48 டேஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது ஆரம்பிக்கும் போது உங்களோட ஃபேஸை ஒரு 10 செல்ஃபி எடுத்துக்கோங்க. 48 டேஸ் கழித்து திருப்பி இப்போ தான் ஷேட் கார்ட்ஸ்லாம் நிறைய விற்குதுல்ல, அந்த ஷேட் கார்ட்ஸை வச்சு திருப்பி செல்ஃபி வச்சு ஃபஸ்ட்டு ஃபோட்டோக்கும் இப்போத்திய ஃபோட்டோக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த ஷேட் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 10க்கும் மேலே அந்த ஃபேர்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி இருக்கிறது தெரியும். அதுக்கும் மேலே கண்டிப்பாக வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை கிடைக்கும் அப்படின்னா எடுத்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்திங்கன்னா பொன் சத்து, தங்க சத்து ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாருங்கள், நம்ம சில செலிப்ரிட்டிஸை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த கலர் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தங்க பஸ்பம் சாப்பிட்டதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலி அதெல்லாம் நம்ம சாப்பிட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அது ரீனலுக்கு வந்து டாக்ஸின்ஸு, கிட்னி கெட்டு போயிடும் அந்த தங்க பஸ்பம் ரெகுலராக சாப்பிடும்போது. ஆனால் அந்த தங்க பஸ்பம் சாப்பிடும்போது அது வந்து பொன் மேனி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நிறைய பழைய செலிப்ரிட்டிஸ் அந்த மாதிரி சாப்பிட்டதாகவும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் ஒரு விதத்தில் உண்மையும். அந்த செலிப்ரிட்டிஸ்க்கெலாம் தங்க பஸ்பம் செஞ்சு கொடுக்கறதுக்குனே நிறைய பர்சனாலிட்டிஸ் இருந்தாங்க அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். ஆக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படிலாம் நம்ம வந்து சாப்பிட்றத விட பெஸ்ட்டு கீரையில் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி கீரைக்கு ஏகப்பட்ட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க.
பொதுவாக ஸ்கின்னை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்ம தொடர்ந்து ஒரு 48 நாள் பொன்னாங்கண்ணி கீரை எடுக்கும்போது பார்வை பலப்படும், ஐ விஷன் ஷார்ப்பாகும். பொன்னாங்கண்ணி கீரையை யார் ஒருத்தர் 48 நாள் எடுத்தாலும் பகலில் நட்சத்திரங்கள் தெரியும் அப்படின்னு பல வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் தமிழ் வைத்தியத்தில் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பகலில் நட்சத்திரங்கள் இருக்க தான் செய்யும், ஆனால் நம்ம கண்ணுக்கு புலப்படாதான். ஏன்னா அந்த சூரிய வெளிச்சத்தில் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் பொன்னாங்கண்ணி கீரை எடுக்கும்போது விஷன் வந்து அவ்வளோ ஷார்ப்பாகி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக உங்களுக்கு கலர் ஆகிறதுக்கு இன்டர்னலாகவும் சொல்லியிருக்கேன், எக்ஸ்டர்னலாகவும் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஷேட் கார்டு வச்சு ஒரு 48 டேஸ் தொடர்ந்து செஞ்சுட்டு கம்பேர் பண்ணி பாருங்கள். பொன்னாங்கண்ணியை திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம். ஒரு 48 டேஸ் எடுங்க, அதுக்கப்புறம் கேப் விட்டுருங்க, அதுக்கப்புறம் திருப்பி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்டர்னல்லே மெயின்டைன் மட்டும் பண்ணிக்கோங்க. இன்டர்னலாக நம்ம திருப்பி எடுக்கணும் அப்படின்றது இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் மற்ற கீரை எடுக்கிற மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரக்கீரை, பசலைக்கீரை, பண்ணைக்கீரை, கொய்யாக்கீரை, கோவக்கீரை, முருங்கைக்கீரை, இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை எடுத்துக்கலாம். புரியுதுங்களா?